வீட்டில் சக்கரவள்ளி கிழங்கு வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் ஒப்பட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இனி எப்பவுமே சக்கரவள்ளி கிழங்குல ஒப்பட்டு தான் செய்வீங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். சக்கரவள்ளி கிழங்க குக்கருக்கு மாத்தி கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு 3ல இருந்து 4 விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்து 3/4 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சிருங்க. பிசைஞ்ச மாவுக்கு மேல ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருங்க. கிழங்கு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா மேல இருக்கிற தோலை மட்டும் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. கையிலேயே கூட நீங்க நசுக்கி எடுத்துக்கலாம். கடாயில 3/4 கப் அளவுக்கு வெல்லத்தை 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியில நல்லா கரைச்சு எடுத்துக்கோங்க. கரைச்ச வெல்லத்துல நம்ம மேஷ் பண்ணி வச்சிருக்கிற சக்கரவள்ளி கிழங்க சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிளற கிளற நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு 2 ஏலக்காவை நுணுக்கி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட விட இந்த மாதிரி பேன்ல ஒட்டாம வரும். ஸ்டவ்ல இருந்து இறக்கி சின்ன சின்ன உருண்டையா இந்த மாதிரி பிரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவு நல்லா ஊறி வந்ததுக்கு அப்புறம் நல்லா பிசைஞ்சு அதையும் நல்லா வந்து திரட்டிக்கோங்க. இந்த மாதிரி மாவை நல்லா திரட்டி உள்ள ஸ்டஃபிங் மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பால்ஸை வச்சு நல்லா கையிலேயே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. மீடியமான திக்னஸ்ல தேய்ச்சி விட்டுட்டு தோசை கல்லுல மீடியமான ஃப்ளேம்ல நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க போலிய. அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான சக்கரவள்ளி கிழங்கு ஒப்பட்டு சூப்பரா ரெடி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.